முதல் நிகழ்வாக இறைவணக்கம் பாடுகின்ற நிகழ்வு நமது அதாவது பேராசிரியர் அவர்களின் பேர குழந்தைகள் மற்றும் நம்ம திருலோ வீரப்பன் அவருடைய பேத்தி அவர்கள் இப்பொழுது இறைவணக்கம் பாடுவார்கள்.
நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். உம்பட்டருக்கெனும் மணி கசிவாகி உன் கடலுக்கென முதற் புனல் கூறி இன்பரசத்தை பருகி பல காலும் எந்த உயிர் ஆதரவு தருள்வாயே. தம்பிதன காக்க மனத்தனை போனே, தந்தை வளத்தாளருள்கை பணியோனே, அந்த தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே.
வெகு அழகாக இறைவணக்கம் பாடிய ஆதர்ஷ் அழகப்பன், ஆர்த்தி வள்ளியம்மை, விசாலாட்சி, ஸ்ரீந்தி ஏகம்மை மற்றும் அனுமிகா அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கர ஒளி மூலம் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம். இப்பொழுது அண்ணன் அவருடைய பேத்திகள் பேராசிரியர் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துப்பாவை பாட இருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். விஜயரத சாந்தி விழா வாழ்த்து மடல். விழாநாயகர் புரொஃபசர் டாக்டர் சி. அண்ணாமலை செட்டியார். விழாநாயகி முத்தழகம்மை ஆச்சி. நாள் 21/5/2025 புதன்கிழமை. நிகழ்விடம் ஸ்ரீ கிருஷ்ணா கல்யாண மண்டபம், காரைக்குடி. குடியிலே சிறந்த குடியாம் ஓங்கார குடி எனும் காரைக்குடியிலே கிருஷ்ணன் கோயிலார் வீடதனில் சிவராமன் செட்டியார் மீனாட்சி ஆச்சி வழித்தோன்றல் ஸ்ரீராமனாம் அண்ணாமலையாரின் விஜயரத சாந்தி இது.
ஆட்சிகள் மூவர், அண்ணன் ஒருவர், தம்பி ஒருவர் என ஐவருடன் பிறந்தவராம். மாணவராம் வள்ளல் அழகப்பர் கல்லூரியிலே உயர்ந்தவராம் பேராசானாம் மேலாண்மை துறையிலே.
முதுகலை பட்டங்கள் வணிகவியல், மேலாண்மை, தத்துவம் என மேலாக பெற்றவராம். மேலாண்மை துறையிலே டாக்டர் பட்டமும் பெற்றவராம். 30 பேர்களுக்கு வழிகாட்டியாம் டாக்டராக.
விரிவுரையாளர், உயர் விரிவுரையாளர், பேராசிரியர், துறைத் தலைவர், பல்கலைக்கழக குல முதல்வர் என பன்முக பணிகள் அழகப்பர் கல்லூரியிலும் பல்கலைக்கழகத்திலும் 37 ஆண்டுகள்.
கல்வி சேவைகள், ஓய்வுக்கு பின்னும் பணிகள் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பாடத்திட்ட குழுக்களின் உறுப்பினராக, தலைவராக, இயக்குனரும் முதல்வருமாக கிட்டன் கிம் கல்லூரியில் 8 ஆண்டுகள்.
சதய நட்சத்திரத்துக்காரருக்கு ரேவதி நட்சத்திரமாம். உதயம் நிறைந்த துணைவியார் முத்தழகம்மையாச்சி, கண்டனூர் முத்தழகப்ப செட்டியார் லட்சுமியாச்சி. அன்பான தவ புதல்வி தம்பியுடையார் தமக்கு.
இல்லறத்தின் நல்லறமாக புதல்வர்கள் இருவர் மேலான பொறியாளர்கள் சிவராமனும் முத்தழகப்பனும். மூத்தவர் மும்பையிலும் இளையவர் பூனாவிலும் தத்தமது குடும்பத்தின் இனிதாக இருக்கின்றார்.
சிவராமன் மீனாவுக்கு மீனாட்சி அண்ணாமலை, முத்தழகப்பன் வள்ளியம்மைக்கு முத்தழகம்மை உமையாள். மருமகள்களுக்கு அம்மாவாக எல்லா பிள்ளை பேர்களும் பெருமையுடன் மாமியார் வீட்டினிலே.
அப்பத்தா ஐயாவுடன் பேரன் பேத்திகள் தப்பாமல் பேசிடுவார் தினமும் தொலைபேசியில். உற்சாகமான உரையாடல்களுடன் நெருக்கம் மிக அதிகம். அறிவான அடக்கமான அன்பான குழந்தைகளாம்.
ஓசையின்றி பேசிடுவார், ஒளிவின்றி நடந்திடுவார், நேசமுடன் பழகிடுவார், பாசமுடன் இருந்திடுவார். நல்லவராம் வல்லவராம் மனிதநேய பண்பாளர், வெள்ளையிலே வலம் வரும் பேராசான் அண்ணாமலையார்.
ஆன்மீக சமூக பணிகளிலும் ஆர்வம் மிக்கவராம். 2023-26 பருவத்தில் காசி சிக்ரா நந்தவனத்தில் பிரம்மாண்டமாக 10 மாடி சத்திரத்தை உருவாக்கும் நிர்வாக குழுவிலே பெருமை மிகு இணைச் செயலராம்.
அண்ணாமலையாருக்கு ஏற்றவராம் முத்தழகம்மையாச்சி. கண்ணாலே பேசி காரியங்கள் நடத்திடுவார். கிளியும் குருவியும் இவருடன் பேசிடுமாம். எழிலாக வைத்திருப்பார் இல்லத்தை நேர்த்தியுடன்.
அண்ணாமலை ஐயாவும்
முத்தழகம்மை ஆயாவும் இன்னும் நூறாண்டு எல்லா நலங்களுடன் வாழ்ந்திடவே ஸ்ரீ காசி விஸ்வநாதர் விசாலாட்சியும் அன்னபூரணியும்
ஸ்ரீ கிருஷ்ணரும் திருவேங்கடமுடையானும் அருள் புரியட்டும் என அன்புடன் வாழ்த்தும் காசி சத்திர செயலர்
சோ கதிரேசனின்
பேரன் பேத்திகள்.
ஆதிசலகப்பன் ஆர்த்தி வள்ளியம்மை,
விசாலாட்சி,
ஸ்ரீநிதி ஏகம்மை. நாங்களும் வாழ்த்துகிறோம். கதிரேசன் சந்திரா, அழகப்பன் மங்கையர்க்கரசி, தேவக்கோட்டை, ஏகப்பன் அலமேலு, ஆத்தங்குடி, பாவாக்கம். எங்கள் ஐயா சோ கதிரேசன், செயலர், காசி சத்திரம். நன்றி, வணக்கம்.